நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ்நாடு அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளின் ஆசிரியர் கூட்டமைப்பு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களிடம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழகத்தில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஆசிரியர் தகுதித் தேர்வு நிபந்தனையுடன் நிரப்புதல் தொடர்பான இயக்குனர் செயல்முறைகள் எண்கள் கொடுத்துருக்குறாங்க. பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் நாள் வெளியிடப்பட்டது. ஆனால் ஏற்கனவே இருந்து வந்த பள்ளிக்கல்வித்துறை நடைமுறைகளின்படி அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற நான் மைனாரிட்டி பள்ளிகளில் முறையாக பணி நியமனம் பெற்ற ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் மட்டும் தகுதி தேர்வு நிபந்தனையால் இன்று வரை பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறோம். மாத ஊதியத்தை தவிர வேறு எவ்வித பணப்பலனும் பதவி உயர்வுமின்றி கடந்த பத்து ஆண்டுகளாக மிகுந்த மனவேதனையுடன் பணி செய்து வருகின்றோம். அடுத்ததாக, இதே காலகட்டத்தில் தகுதி தேர்வு நிபந்தனையுடன் பணியேற்ற அரசு பள்ளி ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வி இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி செயல்முறைகள் எண்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க மூலம் காப்பாற்றப்பட்டுள்ளனர். அடுத்தது, அதே போல் அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளி ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் செயல்முறைகள் அதோட எண் கொடுத்துருக்காங்க மூலம் தகுதி தேர்வு நிபந்தனையை ரத்து செய்து இவர்களுக்கு புத்தாக்க பயிற்சி மட்டும் அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு தகுதி தேர்வு விலக்கு அளிக்கப்பட்டு அவர்களும் காப் காப்பாற்றப்பட்டு விட்டனர். அடுத்தது, இது குறித்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக சார்பில் மாவட்டந்தோறும் வைக்கப்பட்ட உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் கோரிக்கை பெட்டிகளில் கோரிக்கை மனு சமர்ப்பித்துள்ளோம். ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு நமது அரசு நல்ல முடிவினை எடுத்து ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து கருணை அடிப்படையில் எங்களுக்கும் விதிவிலக்கு அளித்து காப்பாற்றப்பட வேண்டும் என தங்களை பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களின் கருணை பார்வை ஒன்றை மட்டுமே நம்பி காத்திருக்கிறோம். நண்பர்களே, இவர்கள் என்ன கோரியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு நிபந்தனையிலிருந்து விலக்கு அளிக்க சொல்லி கோரியிருக்கிறாங்க. இதுதான் செய்தி. நன்றி நண்பர்களே.